<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. சூழாமல் தானே முடிவெய்தும் தங்குடியை தாழாது உஞற்றுபவர்க்கு அப்படின்னு என்ன அர்த்தங்க? தன்னுடைய குடியை தாழாமல் உயரச் செய்ய கருதுபவர்க்கு, நினைக்கிறான் தன்னுடைய குடும்பம் இந்த சமுதாயம் உயரணும், தாழக்கூடாது, உயரணும் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அவனுக்கு அந்த எண்ணமே, அந்த உயர்ச்சி, நல்லா பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அந்த உயர்ச்சி, அந்த எண்ணமே தானே முடிவு பெறும் அப்படின்னு சொன்ன அந்த செயல் வந்து தன்னால் நடந்துரும் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? சூழாமல் அப்படின்னு சொன்னால் யோசிக்காமல் ஆராயாமல், தானே முடிவெய்தும் அப்படின்னு சொன்னால் முடிவு கிடைச்சிருமா. யோசிக்கவே வேணாங்க, கண்டிப்பாக கன்ஃபார்மாக சக்ஸஸ் தாங்க. அது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தங்குடி அப்படின்னு சொன்னால் தன்னுடைய குடும்பம் இந்த சமுதாயம் தாழாது அப்படின்னு சொன்னால் கீழே போகாமல் மேலே வரணும் வளரணும் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அந்த நினைப்பே அவனுக்கு அந்த வெற்றியை தந்துவிடும் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.